திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் உலக புகழ்பெற்ற கந்த சஷ்டி திருவிழா யாகசாலை பூஜைகளுடன் துவங்கியது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெறக்கூடிய முக்கிய விழாக்களில் ஒன்றான கந்த சஷ்டி திருவிழா யாகசாலை பூஜைகளுடன் துவங்கி நடைபெற்று வருகின்றது. இதனை முன்னிட்டு இன்று அதிகாலை 1 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு 1:30 மணி அளவில் விஸ்வரூப தரிசனமும் 2 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. தொடர்ந்து காலை 5:30 மணிக்கு மேல் சுவாமி ஜெயந்திநாதர் யாகசாலை மண்டபத்திற்கு எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து காலை 7 மணிக்கு மேல் கோவில் நிர்வாகத்தினரிடம் இருந்து தாம்பூலம் பெறப்பட்டு யாகசாலை பூஜைகளுடன் கந்த சஷ்டி திருவிழா வெகு விமர்சையாக துவங்கியது. இதனைத் தொடர்ந்து தமிழகம் மட்டுமல்லாது வெளி மாநிலங்களில் இருந்தும் சிங்கப்பூர், மலேசியா, லண்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட பல்வேறு வெளிநாடுகளிலிருந்தும் வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே கடலில் புனித நீராடி பச்சை நிற ஆடை அணிந்து விரதம் இருக்க துவங்கினர். மேலும் ஏராளமான பக்தர்கள் அங்க பிரதட்சணம், அடிப்பிரதட்சணம் செய்து வேண்டுதலை நிறைவேற்றினர். மேலும் விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் தங்குவதற்கு வசதியாக கோவில் நிர்வாக சார்பில் 13 இடங்களில் தற்காலிக கொட்டகைகள் அமைக்கப்பட்டதுடன் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அனைத்தையும் செய்யப்பட்டுள்ளன. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் வருகின்ற 27ஆம் தேதி நடைபெறுகின்றது.